உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் அப்படின்னு ஏசு சொல்றாங்க. நீங்க ஏசப்பா கிட்ட கேட்கணும், நான் இங்க கிளம்புறேன், இன்னைக்கு இங்க போக போறேன், என் கூட வந்துருங்க ப்ளீஸ் அப்படின்னு அவரை கூட்டிட்டு போகணும். எங்க போனாலும் தனியா போகக்கூடாது, ஏசப்பாவை கூட்டிட்டு போகணும். அவருடைய சமூகம் நமக்கு முன்பாக போகணும். அப்பதான் நம்ம வேலை உருப்படும், அப்பதான் நம்ம வெற்றி பெற முடியும். எந்த இடத்துக்கு போனாலும் எங்கேயோ போறோம்னு கிளம்புறோம்ல, இப்ப இயேசுவை கூட்டிட்டு போகணும். அவருடைய சமூகம் முன்னாடி தான் போகணும், கூட தான் நம்ம ஏசப்பா கூட தான் எங்க போனாலும் போகணும். அப்படி மட்டும் போயிட்டோம்னா எல்லா இடத்துலையும் வெற்றி கிடைக்கும். சரிங்களாங்க? நம்ம என்ன நினைப்போம், இந்த ட்ரெஸ்ஸு போட்டால் இதுதான் லக்கி ஷர்ட்டு, இந்த கலர் எனக்கு லக்கி, இது மாதிரி போட்டால் எனக்கு வெற்றி கிடைச்சிடும் அப்படின்னு நினைப்போம். எங்கே போனாலும் எனக்கு வெற்றி வந்துடும், ஒரு பூனை குறுக்கில் போயிடக்கூடாது, இதெல்லாம் நம்ம பார்ப்போம். இல்லை சகுனம் நேரம் இதெல்லாம் பார்ப்போம். அதெல்லாம் உலகத்துக்குரியதெல்லாம் பார்க்காதீங்க, விட்டுடுங்க. நமக்கு தேவை வெற்றி. நம்ம காரியம் உருப்படணும், வெற்றி பெறணும்னா யாரை கூட்டிட்டு போகணும், யாருடைய சமூகம் முன்னாடி போகணும், தேவனுடைய சமூகம் முன்னாடி போகணும். பா ஏசப்பா ப்ளீஸ்ப்பா, நான் இந்த இடத்துக்கு போறேன், தயவு செய்து என் கூட வாங்க அப்படின்னு அவரை கெஞ்சி கூத்தாடி கூட்டிட்டு போங்க. அப்ப நம்ம என்ன செய்தாலும் என்ன ஆகும், நமக்கு நம்மளுடைய காரியம் ஜெயமாய் மாறும். நம்மளுக்கு என்னவோ தெரியாது, மற்றவங்க பேசுறது தான் எடுப்படுதுல்ல. எங்கேயாவது வெளில பண்ணால் இப்படி தான் போகணும் அப்படி தான் போகணும் அப்படின்னு சின்ன வயசுலேருந்து ஊறி போச்சு. நம்ம மூளை இருக்குதே, சின்ன வயசுலேருந்து உலகத்தோடு இருந்து இருந்து உலகத்து பேச்சு தான் ஊறி போய் வந்து வச்சிருக்கோம் நம்ம மூளையில. இயேசுவை கூட்டிட்டு போகணும், சரிங்களாங்க? எங்கே போனாலும் இயேசுவை கூட்டிட்டு போகணும். இது மோசேயுடைய பாணிங்க. தேவனை கூட்டிட்டு போறது மோசேயுடைய பாணி. மோசே எங்கே போனாலும் தேவனே உங்க சமூகம் எங்க முன்னாடி வரணும் அப்படின்னு அவங்க ப்ரேயர் பண்ணிட்டு போனாங்க. யாத்திராகமம் 33:15. அப்பொழுது அவன் அவரை நோக்கி, உம்முடைய சமூகம் என்னோட கூட செல்லாமற் போனால் எங்களை இவ்விடத்தில் இருந்து கொண்டு போகாதீர். நீங்க கிளம்பலன்னா நாங்களும் கிளம்ப மாட்டோம், நீங்க கிளம்பி வரலன்னா எங்களோட நாங்களும் கிளம்ப மாட்டோம், நாங்களும் அந்த இடத்துக்கு போக மாட்டோம்னு மோசே என்ற தலைவன், இஸ்ரவேல் நாட்டின் தலைவன் அப்படிதான் சொன்னான். நம்மளும் அப்படிதான் போகணும். ஒரு இடத்துக்கு போனா தேவனோட போகணும், எல்லாமே சுகமா முடிஞ்சிடும், எல்லாமே வெற்றி கிடைக்கும். சரிங்களா? மோசேயுடைய ஸ்டைலை தான் நம்ம ஃபாலோ பண்ணணும்.
ஏசப்பா எப்படியாவது என் கூட வாங்க அப்படின்னு எந்த இடத்துக்கு போனாலும் கூட்டிட்டு போங்க. இன்னொருத்தர் இருந்தார், யோனா. அவர் வந்து எப்படியாவது தேவனை விட்டுட்டு போயிடலாம், விட்டுட்டு ஓடி போனான் தர்ஷீஷுக்கு. நீங்க அந்த வசனத்தை பாருங்களேன், யோனா 1:3. அப்பொழுது யோனா கர்த்தருடைய சமூகத்தினின்று விலகி தர்ஷீஷுக்கு ஓடி போகும்படி எழுந்து யோப்பாவுக்கு போய் தர்ஷீஷுக்கு போகிற கப்பலை கண்டு கூலி கொடுத்து தன் கர்த்தருடைய சமூகத்தினின்று விலகும்படி அவர்களோடு தர்ஷீஷுக்கு போக கப்பல் ஏறினான். தேவனை விட்டுட்டு ஓடி போயிட்டான். தேவனை விட்டு ஓடி போயிட்டான். வேண்டாம், இந்த தேவன் வேண்டாம், ஐயோ கூட வந்துடாதீங்க, கூட வந்துட போறாருன்னு ஓட ஆரம்பிச்சிட்டான். நம்ம ஓடிடலாம், இவர் வேற எங்கேயாவது நம்ம கூட வந்துட போறாரு, ஏன்னா நினிவே கூட்டிட்டு போயிடுவாரு, நான் வேற பிளான் பண்ணியிருக்கேன் தர்ஷீஷுக்கு தான் போகணும்னு, இவர் வேற வந்து என் காரியத்தை கெடுத்துருவாருன்னு யோனா என்ற அவ்வளோ பெரிய அறிவாளியா இருந்திருக்கான். அவர் வந்தா அவன் காரியம் கெட்டு போயிடும்னு நினைச்சான், நான் தர்ஷீஷுக்கு தான் போவேன்னு. கடைசியில என்ன ஆச்சு, அவன்கிட்ட பணம் இருந்துச்சு, கப்பல் டிராவல் பண்றதுக்கு கப்பலும் கிடைச்சிச்சு. ஆனால் அவனுக்கு என்ன இல்லை, கடைசியில கப்பல் வந்து நடு ரோட்ல நின்னுச்சுங்க, நடு கடல்ல நின்னுச்சு. அவனை தூக்கி கடல்ல போட்டாங்க. ஏன் தூக்கி போட்டாங்க? தேவன் அவனோடு இல்லை, அவ்வளவுதான். தேவன் இல்லைன்னா அது உருப்படாது, ஒன்றும் வெற்றி பெறாது. நீங்க வீட்டிலேயே கெஞ்சி காலில் உளுந்து கூத்தாடி அவர்கிட்ட தயவு செய்து வாங்க என் கூட, அப்பதான் என் வேலை நடக்கும், ப்ளீஸ்பா அப்படின்னு கூட்டிட்டு போங்க. யோனா மாதிரி அவரை விட்டுட்டு போயிடாதீங்க, சரிங்களாங்க? அவர் வந்து உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவார். அவர் உங்களோடு வந்து உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவார், வெற்றியை தருவார். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்க. சாமி இரக்கம் செய்யுங்க, இரக்கம் காட்டுங்க அப்பா. நன்றி அப்பா. அப்பா, உங்க பிள்ளைங்க இன்னைக்கு எங்க போனாலும் உங்களை தான் கூட்டிட்டு போக போறாங்க. அவங்க செய்யற காரியம் எல்லாம் ஜெயமா மாறணும், வெற்றியாக மாறணும். நீங்க கூட வந்தீங்கன்னா எங்க காரியம் வந்து உருப்பிடும்பா, விளங்கும் பா. தயவு செய்து உங்க பிள்ளைங்களோட கூட போங்க, வெற்றியை கொடுங்கப்பா. எல்லா பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் ஏசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன், ஓடிப்போ. உங்க பிள்ளைங்கள ரத்த கொட்டிக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞான ஸ்நானம் எடுக்கணும், ரட்சிப்பீராக சாமி. உமக்கு நன்றி அப்பா.
பா, இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் சரியாகுவதாக, மரணப்படுக்கைகள் சரியாகுவதாக. மனிதனா பிறந்தா ஜீவ புஸ்தகத்துல பேர் இருக்கணும்பா. இல்லைன்னா அந்த பேரை நீங்க கிறுக்கியிருந்தா நரகத்துல தள்ளிடுவீங்க. இப்போ நரகத்துக்கெல்லாம் நாங்க போக மாட்டோம், எங்களை பரலோகத்துக்கு அனுப்புங்க ப்ளீஸ்ப்பா. உங்க ரத்தத்தை கொண்டு எங்க பாவங்களை கழுவி எங்களை தயவு செய்து பரலோகத்துக்கு அனுப்புங்கப்பா. நன்றி ராஜா, சூத்திரம் அப்பா. எந்த ஒரு நொடி நீங்க வருவீங்கன்னு உங்களை வணங்கி வணங்கி காத்துட்ருக்கோம். பரிசுத்தமா வாழ்ந்து வாழ்ந்து காத்துட்ருக்கோம்பா. எங்களை தயவு செய்து எங்களை கூட்டிட்டு போயிடுங்க. பரிசுத்த குறைச்சல் இருந்தா எங்களை விட்டுட்டு போயிடுவீங்களாமே. ப்ளீஸ்ப்பா. உங்களுடைய நீங்க கொடுக்க போகிற அந்த புதிய உடம்பை வாங்கி நாங்கள் பறந்து உங்களை பார்க்க வருவோம். அந்த தருணத்தை நாங்கள் எங்கள் வாழ்க்கையில இழந்துடக்கூடாது. மூன்றாவது தடவை கூட வரப்போறீங்க சாமி. 1000 வருடம் இந்த பூமியில தங்குவீங்க, ஆட்சி செய்வீங்க. அந்த ஆட்சியை நாங்கள் பார்க்க விரும்புகிறோம். எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்கிறேன் இயேசு முழுச்சபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.